இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா pondicherry யில் வந்து சும்மா அப்படியே வெளியே போகலான்னு வந்தோம். பார்த்தா சவர்மா கடை இருந்துச்சு. சரி சவர்மா சாப்பிட்லான்னு தான் வந்திருக்கோம். ஃபைனலி நம்ம வந்து சவர்மா வாங்கியாச்சு. சவர்மா தான் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ண போகிறோம். அங்கே அடிச்சு நாக் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கான் தம்பி.
இது வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் வாழைக்குளம்.
வாழைக்குளம், வாழைக்குளத்தில் இது கடை பேருனா
ஆமாம், இது பிஸ்மி ஷவர்மா.
பிஸ்மி. சர்தார் வல்லபாய் சாலையில் வந்து அண்ணன் கடை வந்து இங்கே இருக்கு. இது நல்லா தான் இருக்கு. அறுபது ரூபாய்க்கு ஒர்த்து தான். அண்ணன்ட்ட வந்து ஒன் பை டூ வேணும்னே, எங்கள்கிட்ட காசு இல்லை, இருக்குதே அறுபது ரூபா தான், ஒன் பை டூ போட்டுத்தாங்கன்னு சொன்னா சரி ஓகேப்பா ஒன் பை டூ போட்டு வந்துட்டோம்னு சொல்லிட்டாங்க.
அடிச்சு நவுத்துட்டேன். எனக்கு புரியலையா?
டேய் நான் சாப்பிடவே இல்லைடா. இங்கே பாருங்க, இதே எங்கள் பசங்க காசு இல்லாமல் இங்கே பாருங்க ஒன்றை வாங்கி பிச்சு தின்னுக்கிட்டு இருக்கோம்.
அதான் வாங்கி பாரு, கையில கீழே இருக்கேன். அதான் அடிச்சு கவுன் குமிச்சிட்டேன். போதும் தம்பி, கல்யாணம் பண்ண
ரோட்ல போகிற அந்த அண்ணன் எச்சி ஊது போறாரு.
போதும்.
சவர்மா செம்ம டேஸ்டாக இருக்கு. இந்தா
ரோட்லேயே
நம்ம அண்ணன் தான் ஓனரு.
நான் ஓனர் கேஷ்.
கேசரா நம்ம அண்ணன் தான் வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம பையா தான் இதை வந்து இங்கே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்கும். இன்னொன்று வாங்கிட்டு ஆளுக்கு பாதி பாதி பிரிச்சாச்சு. எந்த சவர்மாலையும் இது வரைக்கும் நான் சாப்பிட்டதில்ல, வெள்ளரிக்காய் எதுலையும் வச்சு தந்ததே இல்லை. இதே ஒரு டிஃப்ரெண்டாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்கு. பாய் பாய், அடுத்த வீடியோ சந்திப்போம்.